அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். நாட்டுக்காக உயிர் கொடுத்த நாடு போற்றும் உத்தமர், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பு கவியரங்கத்தில் கலந்து கொண்ட கவிதை இதோ. ஒட்டப்பிடாரத்தில் உயர்ந்தோங்கு குடும்பத்தில், ஒட்டப்பிடாரத்தில் உயர்ந்தோங்கு குடும்பத்தில் வெட்ட வெளிச்சமாக விரும்பியே வந்தவர்தான் விடுதலை போராட்ட வீரராம் வ.உ.சி. ஒட்டப்பிடாரத்தில் உயர்ந்தோங்கு குடும்பத்தில் வெட்ட வெளிச்சமாக விரும்பியே வந்தவர்தான் விடுதலை போராட்ட வீரராம் வ.உ.சி. வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்கள். துள்ளி விளையாடிய பொழுதுகள் ஏராளம், துள்ளி விளையாடிய பொழுதுகள் ஏராளம். பன்முக வித்தகராய் நன்மைகளின் நாயகனாய் எழுத்தாளர் பேச்சாளர் வாதாடும் வித்தகர், எழுத்தாளர் பேச்சாளர் வாதாடும் வித்தகர், வழக்கறிஞர் தொழில் புரிந்து பழக்கமானார் அனைவருக்கும். வறுமை நிலை இருப்போர்க்கு வழக்காடி வாழ்க்கை அளித்தார். வறுமை நிலை இருப்போர்க்கு வழக்காடி வாழ்க்கை அளித்தார். பெருமை ஏதும் பேசாமல் பேரன்பாய் இருந்தபடி பாரதி சுப்பிரமணிய சிவா முதற்கொண்டு பேரறிஞர் தொடர்பில் இருந்தார். பாரதி சுப்பிரமணிய சிவா முதற்கொண்டு பேரறிஞர் தொடர்பில் இருந்தார். பாலகங்காதர திலகரிடமும் பற்று கொண்டு சீடரானார். வணிகம் செய்ய வந்தவர்கள் பணிய வைக்க பார்த்ததனால், வணிகம் செய்ய வந்தவர்கள் பணிய வைக்க பார்த்ததனால் துணிந்து அவர் களமிறங்கி துடிப்புடனே செயல்பட்டார். விடுதலை வேட்கையுடன் வீரவசனம் பேசி பேசி, விடுதலை வேட்கையுடன் வீரவசனம் பேசி பேசி விழித்தெழ வித்திட்டார் விழிக்காத தமிழர்களை. அந்நிய பொருட்கள் அறவே வேண்டாம் என்று, அந்நிய பொருட்கள் அறவே வேண்டாம் என்று அனைவருக்கும் எடுத்துரைத்து அபகரிப்பு தான் செய்தார். வ.உ.சி என்றாலே வெடவெடத்தார் காவலர்கள். வ.உ.சி என்றாலே வெடவெடுத்தார் காவலர்கள். நேரம் காலம் பார்த்திருந்து நெருக்கடி பல கொடுத்து, நேரம் காலம் பார்த்திருந்து நெருக்கடி பல கொடுத்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்யப்பட்டார். சுதேசி கப்பலை சுதந்திரமாக இயக்கியது முதல், சுதேசி கப்பலை சுதந்திரமாக இயக்கியது முதல் சுற்றி வளைத்து குற்றம் சாட்டி சூழ்ச்சி செய்து சிக்க வைத்தார்.
பற்பல வழக்குகளை பழிவாங்க போட்டுவிட்டார். பற்பல வழக்குகளை பழிவாங்க போட்டுவிட்டார். செக்கிழுக்க வைத்தும் சிரமங்கள் பல கொடுத்தும், செக்கிழுக்க வைத்தும் சிரமங்கள் பல கொடுத்தும், இரத்தம் கக்க வைத்து இன்னல்கள் பல கொடுத்தார். நீதிபதிகள் வட்டாரத்தில் நிலைத்த புகழ் இருந்ததனால், நீதிபதிகள் வட்டாரத்தில் நிலைத்த புகழ் இருந்ததனால் விதித்த தண்டனைகளை விதியின்படி குறைத்து விட்டார். சிறையில் இருந்தபடி சிறப்பிக்கும் நூல்கள் பல, சிறையில் இருந்தபடி சிறப்பிக்கும் நூல்கள் பல, சிந்தனையில் ஊறியதை சிறப்பாகத்தான் படைத்தார். மொழியாக்கம் செய்யப்பட்ட நூல்களும் இதில் அடக்கம். மொழியாக்கம் செய்யப்பட்ட நூல்களும் இதில் அடக்கம். தொழிற்சங்கம் முதற்கொண்டு தொடர்ந்து அவர் நடத்தி வந்தார். விடுதலை அடைந்து வெளிவந்த பிற்பாடு, விடுதலை அடைந்து வெளிவந்த பிற்பாடு வயிற்று பசி போக்க வாழ்விழந்து தவித்து விட்டார். மண்ணெண்ணெய் வியாபாரம் மணக்கவில்லை இவருக்கு, மண்ணெண்ணெய் வியாபாரம் மணக்கவில்லை இவருக்கு, வணிக நோக்கத்துடன் வாழ வழி தெரியவில்லை. வழக்கறிஞர் தொழில் புரிய வாய்ப்பின்றி போனதனால், வழக்கறிஞர் தொழில் புரிய வாய்ப்பின்றி போனதனால் இறுதி காலத்தில் இன்னல்களை அனுபவித்து இன்னுயிர் திறந்தார் இந்திய திருநாட்டிற்கு. இறுதி காலத்தில் இன்னல்களை அனுபவித்து இன்னுயிர் துறந்தார் இந்திய திருநாட்டிற்கு. இரவா புகழடைந்து இன்னும் அவர் வாழ்கின்றார். அவரை நினைத்திடுவோம், அன்புடனே நன்றி சொல்வோம். அவரை நினைத்திடுவோம், அன்புடனே நன்றி சொல்வோம். அவரின் பிறந்த நாளில் அனைவருமே வாழ்த்துரைப்போம். வாழ்க அவர் புகழ், வாழ்க தமிழகம். வாழ்க அவர் புகழ், வாழ்க தமிழகம். ஜெய் ஹிந்த். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.